இந்தியாவில் முதலில் கட்டப்பட்ட தேவாலயத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இஸ்ரவேலில் இருந்து மேற்கு இந்தியாவுக்கு வந்தார் சென்ட் தாமஸ். இந்தியாவில் மேற்கு கடற்கரை ஓரமாக கேரளாவில் உள்ள திருச்சூர் மாவட்டத்தில் உள்ள பழையூருக்கு வந்தார். வரலாற்று ரீதியாக பாலூர் என்று அழைக்கப்படுகிறது பழையூர். அவர் இயேசு கிறிஸ்துவின் பிரசங்கத்தையும் ஊழியத்தையும் செய்து வந்துள்ளார். அப்பொழுது தேவனிடத்திலிருந்து அவருக்கு தேவாலயத்தை கட்ட கட்டளை வந்தது. கிபி 52இல் இயேசு கிறிஸ்துவின் 12 அப்போஸ்தலர்களின் ஒருவரான சென்ட் தாமஸ் கிறிஸ்துவ பாரம்பரியத்தின்படி சிறிய தேவாலயத்தை அங்கு கட்டினார். இந்தியாவில் முதலில் கட்டப்பட்ட தேவாலயத்தில் இந்தியாவில் முதல் ஞானஸ்தானத்தை இங்கு செய்தார் சென்ட் தாமஸ். எனவே இந்த தேவாலயம் அப்போஸ்தலிக்க தேவாலயம் என்று அழைக்கப்படுகிறது. அவர் இங்குள்ள மக்களுக்கும் பிராமணர்களுக்கும் கிறிஸ்துவத்தை பிரசங்கித்து அறிமுகப்படுத்தினார். அவருக்கு நினைவாக அங்கு மக்களால் அவருக்கு சிலையும் வைக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள மக்களால் அவருக்கு புனித தாமஸ் என பெயரிடப்பட்டது. கிபி 52ஆம் ஆண்டிலேயே கிறிஸ்துவம் இந்தியாவுக்குள் வந்துள்ளது. ஆங்கிலேயர்களால் வரப்பட்டதல்ல கிறிஸ்துவம். இதை தெரியாத நிறைய கிறிஸ்துவர்கள் உள்ளனர். அவர்களுக்கு தெரிவிக்கத்தான் முதலில் இந்தியாவில் கட்டப்பட்ட தேவாலயத்தை பற்றி உங்களுக்கு அறிவிக்கிறேன். கர்த்தர் உங்கள் அனைவரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.